இன்னைக்கு அநேகர் வாழ்க்கையில சபையில நல்ல பாட்டு பாடி, நல்ல ஆராதனை பண்ணி, நல்ல ஜெபம் பண்ணி, அப்பா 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 நீ ஆண்டவரை கூப்பிட்டு எல்லாம் நீங்க தான் சொல்லிட்டு வீட்டுக்கு போனா சினிமா ஆசையில வாழ்றவங்க எத்தனை பேர்? சீரியல் ஆசையில வாழ்றவங்க எத்தனை பேர்? ரட்சிக்கப்பட்டேன், ஞான ஸ்நானம் பெற்றேன்னு சொல்லக்கூடிய அநேக வாலிப பிள்ளைங்க சினிமா பாட்டு, சினிமா நடிகர்கள் படங்கள் எல்லாம் ஸ்டேட்டஸ்ல வச்சிருக்கிறவங்க எத்தனை பேர்? வெக்க கேடு. இன்றைய கிறிஸ்தவத்துக்கு உணர்வில்லை. ஆராதனைக்கு வந்து ஒரு பாட்டு பாடிட்டு கையை தூக்கிட்டு ரெண்டு சொட்டு கண்ணீர் விட்டுட்டு 10 ரூபாய் காணிக்க போட்டுட்டு போனா இயேசுநாதர் மயங்கிருவார் நினைக்காதீங்க. அவரை ஏமாத்த முடியாது. நமக்கு யாருடைய ஸ்டேட்டஸும் பார்க்க நேரம் இல்லை. ஆனா பாக்குறவங்க எல்லாம் சொல்றாங்க, பாஸ்டர் இந்த தம்பியினுடைய ஸ்டேட்டஸை பாத்தீங்களா?